இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. விவசாயிகள் பாசனம் செய்வதை அடுத்து மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையினால் வயல்களில் நீர் தேங்கி பயிர் சேதமடைவதை தவிர்க்க விவசாயிகள் வயல்களில் சரியான வடிகால் வசதியை அமைக்கவும். மருந்து தெளித்தல் மற்றும் உரமிடுவதை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒத்திவைக்குமாறு விவசாயிகளை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தங்கள் பகுதியில் மழை இல்லாமல் மேகமூட்டமாக இருந்தால் பூஞ்சை நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதை அறிந்து சேதத்தை தவிர்க்க முன்னேற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர் மழையினால் பயிர்களுக்கு ஊட்டச்சத்து போதுமான அளவில் கிடைக்காமல் பயிர்கள் மஞ்சள் நிறமாக காணப்படுகிறது. எனவே விவசாயிகள் உள்ளூர் வானிலைக்கு ஏற்ப இலைவழி ஊட்டச்சத்து கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நீர் தேங்குவதை தவிர்க்க வடிகால் வாய்க்கால்கள் அமைக்கவும் மற்றும் மண் அணைக்குமாறும் விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.